அதாவது சினிமாவில் இயக்குனர் ஆகணும் அப்படின்னு வர பெரும்பாலான உதவி இயக்குநர்கள் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட முதல் சாய்ஸாக யார் இருப்பாங்க அப்படின்னா அது வந்து இயக்குனர் maniratnam தான். அதாவது நைன்டிஸ் கிட்ஸுக்காகட்டும் அதுக்கப்புறம் வந்த இளைஞர்களுக்காகட்டும் அவங்க வந்து முதல்ல ஒரு இயக்குனர்கிட்ட உதவி இயக்குனராக சேர்ந்து தொழில் கற்றுக்கணும் அப்படின்னு விரும்பினது கண்டிப்பாக maniratnam தான் இருப்பார். ஆனால் maniratnamத்திடம் வந்து பார்த்திங்கன்னா அப்படிப்பட்டவர்களுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டால் குதிரை கொம்பு அப்படின்னு சொல்கிறத விட முற்றிலும் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா maniratnamத்தோட உதவி இயக்குநர்கள்லாம் அப்போதிருந்தே யார் யார் அப்படின்னா, அதாவது நடிகர் சூர்யாவின் தம்பியும் இன்னைக்கு ஒரு சிறந்த நடிகராகவும் கமர்ஷியல் ஹீரோவாகவும் இருக்கிற நம்ம கார்த்தி அவர்கள், அதுக்கப்புறம் வந்து சில ப பிரபலங்களோட வாரிசுகள், இவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா maniratnamட்ட வந்து உதவி இயக்குனராக இருப்பாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு இரும்பு கோட்டை தான் அது. அது மட்டும் கிடையாது, இதோ இப்போவே பார்த்தீங்கன்னா maniratnamத்தில் வந்து உதவி இயக்குநர்கள் சேர முடியுமான்னு கேட்டால் அது முன்ன இருந்ததை விட மிகப்பெரிய அளவில் சவால் தான் சொல்லணும். ஏன்னா இப்போவும் பார்த்தீங்கன்னா maniratnamத்திடம் யார் யாரெல்லாம் உதவி இயக்குநர்கள் அப்படின்னு பார்த்தா நடிகர் ரகுமானோட பெண் தான் வந்து ஒரு உதவி இயக்குனர். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் சில பிரபலங்களோட வாரிசுகள், அதில் மிக முக்கியமாக பார்த்தீங்கன்னா குஷ்பு சுந்தர்சி இவங்களோட வாரிசு அவந்திகா, அவங்களும் பார்த்தீங்கன்னா இந்த படத்தில், அதாவது thug life படத்தில் உதவி இயக்குனர். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா அதற்கு வந்து நன்றி சொல்லியிருக்காங்க குஷ்பு அவர்கள். என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த படத்தில் என்னுடைய பொண்ணு வந்து உதவி இயக்குனராக வேலை பார்த்தாங்க, ஆனால் அவங்களுக்கு வந்து காலில் அடிபட்டு எலும்பு முறிவு ஏற்பட்டதால் முழு படமும் அவங்களால ஒர்க் பண்ண முடியல. ஸோ அதனால் உதவி இயக்குனர் பணியிலிருந்து அவங்க வெளியேறிட்டாங்க. ஆனாலும் கூட thug life படத்தை பார்க்கும்போது அந்த டைட்டில் கார்டில் பார்த்தீங்கன்னா என்னுடைய மகள் பெயரையும் உதவி இயக்குநர்கள் பட்டியலில் வந்து நீங்கள் போட்டிருந்தீங்க. அதை பார்க்கும்போது வந்து ரொம்ப ரொம்ப பெருமையாக இருந்துச்சு. ஸோ கொஞ்ச காலமே thug life படத்தில் ஒர்க் பண்ணியிருந்தாலும் கூட என்னுடைய மகளின் பெயரை உதவி இயக்குநர்கள் டைட்டில் கார்டில் பார்க்கும்போது ரொம்பவே வந்து நெகிழ்ச்சியாக இருந்துச்சு. அதுக்காக மணி சாருக்கு நன்றி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதைத்தான் கடுமையான விமர்சனம் வைக்கிறாங்க. ஸோ ஏற்கனவே இருக்கிற நடிகர்கள், நடிகைகள், இயக்குனரோட வாரிசுகள் தான் வந்து பாதி பேர் maniratnamோட உதவிகளாக இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா மிக பெரும் செல்வந்தர்களோட வாரிசுகள் தான் maniratnam உதவிகளாக இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான குற்றச்சாட்டை நெட்டிசன்கள் தொடர்ந்து வைக்கிறாங்க. இதில் எந்த அளவுக்கு உண்மை இருக்குது அப்படிங்கிறது தெரியல. பட் இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்கள் கருத்து என்னங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.